உன் தலைவனாக நீ ஏற்றுக் கொண்டிருக்கிறிய. எப்போன்னு சொல்லி தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை என்ற ஒரு பகுதியில் நேற்று தவெக கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் சகாப்தீன் என்கிற ஒருத்தர் பேசியிருக்காரு. மேதகு வே வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைவர் அவர்களை பற்றி தப்பாக பேசியிருக்கிறாரு. அவருக்கு என்ன தெரியும், அதனால் தப்பாக பேசுகிறாருன்னு தெரியல. இவங்களோட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கூட ஒரு முறை சொல்லியிருக்காரு, தாய்ப்பாசம் ஊட்டிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த தற்குறி ஏன் அப்படி சொல்லுதுன்னு தெரியல. இந்த தற்குறிக்கு என்ன தெரியும், வரலாறு தெரியுமா தெரியாத தெரில. சிங்கள அரசு ஒரு பொய்யா செய்தியை பரப்புனதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த காத்தான்குடி சங்க சம்பவத்தை பற்றி பேசுது. அண்ணன் சீமானும் இதை பற்றி பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காருன்னா, இது தவறான செய்தி, இது தேவையில்லாமல் வந்து சிங்கள அரசு பரப்புது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த தற்குறி
Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு லட்சம் தமிழக மக்களை கொன்று குவிச்சாங்க ஈழத்தில். இதை பற்றி தெரியுமா அந்த தற்குறிகளுக்கு? ஈழ பிரச்சனை என்னன்னு தெரியுமா தற்குறிங்களுக்கு? ஈழத்தில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு தெரியுமா? எத்தனை போர் வீரர்கள் இருந்தாலும் தெரியுமா? எதுவுமே தர தெரியாத தற்குறி நீங்கள் எங்கள் தலைவரை பற்றி தப்பாக பேசுகிறீங்களா? பெரியார் என்ன புட்டிக்கிட்டாருன்னு பேசுகிறீங்க? இந்த தற்குறிக்கு தமிழ் தேசியம் என்னன்னு தெரியாது, தமிழ் என்ன என்னன்னு தெரியாது. சென்சார் பிரச்சனையில் பேச துப்பு இல்லாத நீங்கள், ஜனநாயகன் படத்துக்கு பேச துப்பு இல்லாத நீங்கள், சிபிஐ வட்டாரத்துக்குள்ளே உங்கள் விஜய் மாட்டிக்கிட்டாரு, அது அதை பற்றி பேச துப்பு இல்லாத நீங்கள் ஜனநாயகன் படம் ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எந்த ஒரு எந்த ஒரு அடிப்படை அரசியல் கூட தெரியாத நீங்கள் அரசியல் பற்றி பேசலாமா? தலைவரை பற்றி பேச உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குது? தற்குறிங்களா? இவனுக்கு கட்சி எதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா? திராவிடத்தை வளர்க்க தான். ஏன்னா இவங்களுக்கு தெரியுது தமிழ் தேசியத்தை ஒடுக்கணுன்ட்டு. நீங்கள் எத்தனை பேர் கிளம்பி வந்தாலும் தெரியும், தமிழ் தேசியத்தை எந்த புறம்போக்காலையும் ஒடுக்க முடியாது. ஒரு முறை மோடி அவர்களை எதிர்த்து பேசுங்க, பாசிச பாஜகன்னு பேசுங்க. நீங்கள் எங்கள் ப ஜனநாயக படத்துக்கு சென்சார் கொடுக்கலன்னா நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லுங்கள் பாப்பா. சொல்ல மாட்டீங்க. வாயை திறந்தா வாயிலே அடிப்பாங்க. உலகத்திலேயே செத்து போன குடும்பத்துக்கு ரெசார்ட் வர வச்சு பா பார்த்த ஒரே தலைமை உங்கள் அண்ணன் தான், தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் தான். அந்த ஜனநாயக படத்துக்கு ஒரு வார்த்தை வாயை திறந்துருப்பாரா? இல்லை பாசிச பாஜகன்னு சொல்லியிருப்பீங்களா? ஒன்றும் திறக்க முடியாது உங்களால். ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத நீங்கள் எங்கள் தலைவர் பிரபாகரனை பற்றி தப்பாக பேசுகிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் இந்த தமிழக வெற்றி கழகத்தை காணாம ஆக்கிடுவோம்.